Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். பொதுவாக சுக்கிரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த சுக்கிரனானவர் ஒரு ராசியிலையும் 30 நாட்கள் இருப்பார், ஒரு மாதம் இருப்பார். அதுபோல் இப்போது சுக்கிரன் மேச ராசியிலேருந்து ரிஷபராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப்போகிறார். அதுவும் கேட்டிங்கன்னா 20.05.2024 இருந்து 13.06.2024 வரைக்கும், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த பதிவில் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்னு தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். பொதுவாக சுக்கிரன் மாதம் மாதம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான். இது சமீப காலமாக இப்போது மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க. அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை. ஆனால் நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்கிறது தான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும். ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவகிரகத்தை பற்றி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க, அதனுடைய பலாபலன் சொல்லிட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்படப்படும் நன்மை தீமை கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க. அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பயிற்சியை சொல்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத சுக்கிர பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகிறது. அஷ்டலட்சுமி யோகம் தரும் சுக்கிர பயிற்சி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சுக்கிரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு வருகிறார். ரிஷபராசி சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. அப்போ கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கே தான், அவரோட தான் இருப்பாள். அந்த லக்ஷ்மி யாரு? சுக்கிரனுடைய அதிதேவதையாக சொல்லப்படுகிறாள். அப்போது அந்த லக்ஷ்மியும் அங்கே இருக்கிறார். கிருஷ்ணருடைய வீட்டில் அந்த சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வரார். அப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருள், மகாலட்சுமியோட அருள், அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய இடத்துடைய பலன்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி, இந்த சுக்கிரனானவர் அசுரகுருவார், அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார். அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார்? தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார். இது பெரிய விசேஷம். இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் கேட்கலாம், தேவகுருக்கும் அசுரகுருக்கும் பகைதானே, அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க? அங்கே தான் விஷயம் இருக்கு. நல்லா கேட்டுங்க. ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமையெல்லாம் இருக்கும். ஒரு அரசாங்கத்துக்கு கூட விடுங்க, ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சுன்னா மக்களுக்கு, அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார். ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார். போட்டி போட்டுன்னு செய்வாங்க. இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார். அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கிரன் ஒன்று கண்டிப்பாக செய்வார், சுக்கிரன் செஞ்சால் குரு செய்வார். போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது. போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க. நீ கொடுக்க போறியா, நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கிர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும். இதை விட்டுட்டா அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம். ஏன்னா குருவோடு சேர்றது கஷ்டமான விஷயம். அதனால் சுக்கிரன் இருக்கும்பொழுதும் குரு இருக்கும்போதும் போதாக்குறைக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார். எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கிரன் சொல்லும்போது ராஜகிரகம், அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூணு சேர்ந்துருக்காங்க. இந்த மூணு சேர்ந்திருக்கும் போது மக்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போகிறாங்க. பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும். அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வெளி, இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்கும். அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உதவி செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். இவங்க கேட்டிருக்கலாம், அவங்க தடைப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காம இருந்திருக்கலாம். அதெல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க. அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் இருக்க பெரியோர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு அருளாளர்கள் இவங்களுக்கு மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு கிடைக்க போகுது மக்களுக்கு. இதெல்லாம் வந்து நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடைச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம், அஷ்டலட்சுமி அருளும் கிடைக்க போகுது. அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது. நான் சொல்லக்கூடிய அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள், இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்க போகின்றது 12 ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கார் சுக்கிரன். 6ல் இருந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போது 1ஆம் பார்வையாக பார்க்குறார். உங்கள் ராசியை பார்க்கறனால 1ஆம் பார்வை 1ஆம் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கும் போது கலத்திரகாரகன் கலத்திர ஸ்தானத்துக்கு வரும்பொழுது என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஆண்களுக்கு நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறவர்களே நல்ல பெண் வரன் அமையும், கல்யாணம் கண்டிப்பாக கைகூடும். இது முக்கியமாக சொல்லப்படுது. விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஆணாக இருந்தால் நல்ல பெண் கிடைத்து திருமணம் நடக்கும். அது இல்லாமல் அந்த கலத்திர ஸ்தானத்திலேயே 7 குருவும் இருக்கார். அப்போது குரு பலனும் வந்துச்சு. இதுக்கு மேலே என்ன, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரனே அமையும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல பயணங்கள் அமையும். நீங்கள் கல்யாணம் பண்ணி கூட ஒரு ஹனிமூன் கூட போகலாம், அந்த ஒரு பயணம் அமையும். அது ஒரு இனிய பயணமாக இருக்கும். இல்லைன்னா தொழில் உத்தியோகம் வியாபாரம் மூலிமா கூட பயணங்கள் அமையும். அதுவும் நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய பலனாக அமையும். இது மாதிரிலாம் அமையக்கூடியது. அது இல்லாமல் கூட்டு முயற்சி, கூட்டு தொழிலெலாம் வெற்றி பெறும். உங்களுக்கு கூட இருக்கிற பங்குதாரர்கள் இது மாதிரிலாம் நல்லபடியாக உதவி பண்ணி அவங்களால லாபங்கள் கிடைக்கும். அவங்க இந்த அளவு நிறைய பண்ணுவாங்க. நிறைய உங்களுக்கு தெரியாமல் கூட இதில் ஒரு சூட்சமான விஷயம் இருக்குது. உங்களுக்கு தெரியாமல் கூட நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க. இப்போ உள்ள நேரங்காலம் உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போது அவங்களுக்கு மனசாட்சி உறுத்தும். ஆஹா, நம்ம இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு வந்துட்டோம் நம்ம பார்ட்னரை, நம்மளுக்கு இந்த தடவை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், உங்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, இல்லைப்பா இது மாதிரி வந்துச்சு, ஏதோ ஒரு இதில் போனேன் வந்துச்சு, கொடுத்து அந்த பாவத்தை தீர்த்துப்பாங்க. அந்த மனசில் பணம் அவங்களுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பங்குதார மாதிரியாக எக்ஸ்ட்ரா வருமானம் அப்படின்னு சொல்லப்படும் இல்லையா, உதிரி வருமானம் கூட சொல்லலாம். அது வந்து சேரும் உங்களுக்கு. அப்போ உங்கள் சந்தோஷமாக தான் இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு சொந்தமான முயற்சி வெற்றி பெறும். தனித்து இயங்குவீங்க, தன்னம்பிக்கை வந்துடும், தைரியமாக இருப்பீங்க. தெளிவு மனம், அப்போ மனசில் ஒரு தெளிவு கிடச்சிட்டாலே நல்லா கேட்டுங்க, நம்மளே சுயமாக ஒரு முயற்சி ஒரு முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது நம்ம எடுக்காத முடிந்தால் தான் அடுத்தவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கறனாலையும் ஆத்திரத்தாலையும் அவசரத்தாலையும் முடிவு எடுக்கிறனாலையும் தான் நம்மளுக்கு அந்த முடிவு சரியில்லாமல் போகுது, தோல்வி ஏற்படுது, வெற்றி கிடைக்காம. நீங்கள் நல்லா சிந்தித்து செயல்பட்டு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதுக்குள்ள நேரம் தான் இப்போ வந்திருக்கு. உங்கள் ராசியை அந்த சுக்கிரன் பார்க்குறார். சுக்கிரன் மட்டுமே பார்க்குறாரு, குருவும் தான் பார்க்குறார். ஏழாம் இடத்துலேருந்து குருவும் உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ சூரியனும் பார்க்குறார். நல்லா கேட்டுங்க, 3 கிரகமே உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? 3 மிகப்பெரிய கிரகங்களும் உங்கள் ராசியை பார்க்கறனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது. நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில் தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் இது வரைக்கும் விரக்தியில் வேதனையில் இருந்திருப்பீங்க, யாருக்கும் உதவி பண்ண முடியலையேன்னு சொல்லி நீங்கள் தான் மற்றவங்ககிட்ட உதவி வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் 4 பேருக்கு உதவி பண்ணக்கூடிய நேரமாக இப்போ வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக உதவி பெறுவீங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் உடம்பு சரியாமல் போனவங்களுக்குலாம் உதவி பண்ணுங்கள். நோய் நொடியில் இருப்பவங்களுக்கு, விபத்து ஏற்பட்டு யாருமே இல்லாமல் உதவி நேரமே இல்லாமல் இருக்கவங்க, சில பேருக்கு பிளட்டு கிடைக்காம இருக்கும், அது மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராசி செவ்வாய், அப்போ ரத்தம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விபத்து சம்மந்தப்பட்டதில் உள்ளவங்களுக்குலாம் உதவி பண்ணிங்கன்னா ரொம்ப விஷயம் நல்லது நடக்கும். இது இல்லாமல் விருச்சிகராசிக்காரங்களுக்கு முருகர் வழிபாடு வாங்குது. முருகர் வழிபாடுன்ற போது இந்த காலத்தில் நான் சொல்வது சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால சுக்கிரனுக்கு வந்து மகாலட்சுமி தான் அதிதேவதைன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுக்கு தேவயானை வள்ளி அப்படின்ற இரண்டு மனைவிகள் உண்டு. அதில் வள்ளி என்ற மனைவி சொல்கிறாங்களே, அவங்களும் அம்பாள் தானே. முருகப்பெருமான்ற போது வள்ளியும் அம்பாளாக தான் விளங்கப்படுகிறாள். அந்த வள்ளியும் நீங்கள் வணங்கி வரலாம். ஏனென்றால் அந்த வள்ளியும் சுக்கிரனுக்குரிய அம்சமாக விளங்கப்படுகிறாள். பெரும்பாலும் நல்லா கேட்டுங்க, அரேஞ்சு மேரேஜ் உள்ளவங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அரேஞ்ச் மேரேஜ் உள்ளவங்களுக்கு திருமண தடை, பாதிப்பு, தாமதம் ஏற்பட்டால் அவங்க முருகரை வழிபட்டு வந்தால், வள்ளி தெய்வான சமாவுடைய முருகரை வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். பெரும்பாலும் தேவயானன்னு இருப்பாங்க. சில கோயிலில் பார்த்தீங்கன்னா தேவயானை தனியாக இருப்பாங்க, வள்ளி தனியாக இருப்பாங்க. இதெல்லாம் இருக்குது. சுரோபரர் கூட இருக்குன்னு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி நிறைய கோயில், முருகப்பெருமான் கோயிலில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருப்பாங்க, தெய்வ யானையும் வள்ளியும். அப்படியே தனியாக இருக்கும் பொழுது மூலசாரத்தில் சேர்ந்துருக்கலாம், தனியாக கூட இருக்கக்கூடிய அம்சமாக இருக்காங்க. அப்போது அந்த தேவயானையை வணங்கினால் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு திருமண தடை, தாமதங்கள் எல்லாமே விலகி நல்லபடியாக ஆகும். வள்ளியை வணங்கினால் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா வள்ளி வந்து காதல் புரிந்து தான் முருகப்பெருமானை மணம் முடித்தார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். அதனால் பெரும்பாலும் காதலித்து திருமணம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஜாதகம் சரியில்லை, தடையாக இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குன்னா அவங்க வள்ளியை வணங்கி வரலாம், வள்ளி தெய்வம் சேர்ந்த முருகரை வணங்கி வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த இறை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வாங்க. வள்ளி தேவான சபானுடைய வள்ளி தெய்வானுடைய முருகரை வணங்கிட்டு வாங்க. தாயார் லக்ஷ்மி பெருமாளை வணங்கிட்டு வாங்க. இது மாதிரிலாம் நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமையில வணங்கிட்டு வாங்க, விளக்கு போட்டு வாங்க. 6 விளக்கு போடுங்க. முருகருக்கு போனால் 6 கோயில விளக்கு போட்டு வழிபட்டு வாங்க. அது நெய் விளக்காக இருக்கட்டும். இது மாதிரிலாம் 11 தடவை கோவிலை சுற்றி வாங்க. இதெல்லாம் பரிகாரம் தான் சொல்லப்படுது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தான தர்மங்கள் பண்ணும்போது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, பிச்சைக்காரங்களே நோய் பாட்டு ரொம்ப முடியாமல் இருப்பாங்க, அடிபட்டு இருப்பாங்க, எழுந்திருக்க முடியாமல் இருப்பாங்க, உடம்பு சரியாமல் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்து உதவி பண்ணிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.